திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தேர்தலில் நின்ன விஷயங்களா இருக்கட்டும், அவங்களோட மகள்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாங்க, அவங்கெல்லாம் வரும்போது இவங்க வந்து அமைதியா இருக்காங்க, இவங்க வரும்போது தான் விமர்சனம் பண்றாங்க, முகுந்தனை கொண்டு வரும்போது தான் விமர்சனம் பண்றாங்க, அது போன்ற கருத்துக்களை முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அது கருத்துக்கள் வந்து சரிதான். ஆனால் இதில் என்னென்னா, சௌமியா அன்புமணி மேடம் அவங்க வந்துட்டு தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடியே வந்து கள அரசியலில் நீண்ட நாளாக இருந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
பசுமை தாயகத்தில் அவங்க இன்னைக்கு இல்லை, 20 வருடங்களுக்கு முன்னாடி கூட ஐயாவோட சேர்ந்து களத்தில் வந்து இருந்திருக்கிறாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் தொடர்ந்து நிறைய விஷயங்களை ஈடுபட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த அவங்க ஒரு பெண், அது ஸ்ட்ராட்டஜிக்கலி வந்துட்டு அந்த தொகுதியில் நம்ம அவங்கள நிறுத்தினா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு அரசியலில் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி ஐயா எல்லாரோட ஆசீர்வாதத்தில் தான் அது நடந்தது.
ம். ம்.
அதனால் அதையும் இதையும் நம்ம வந்து பார்க்க முடியாது. அவங்களோட மகள்கள் யார் இருந்தாலும் வருவாங்க. அவங்க ஒன்றும் நேரடி அரசியல் இல்லை, அவங்க அம்மா நிற்கிறதுனால அங்கே வந்து வேலை செஞ்சாங்க.
ம்.
ஈவன் முகுந்தன் எல்லாருமே வந்து வேலை செஞ்சாங்க.
பிரச்சாரம் வேலை செஞ்சாங்க.
ஜி.கே. மணி அவரோட பையன், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கூட சௌமியா மேடம் வந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து எல்லாருமே சேர்ந்து தான் பணி செஞ்சாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஏதோ மனசில் வந்து காழ்ப்போட பேசக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து அப்படி பேசலாம், யார் வேணா என்ன கருத்து வேணால் சொல்லலாம், பட் அது உண்மை இல்லை.
ம். ம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.